ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் கம்பராமாயணத்தில் நூலின் பகுப்பு முறை பற்றியும் கம்பன் கவி பாடிய முறை பற்றியும் அறிந்து கொண்டோம். இப்பொழுது கம்பனின் கவித்திறமை குறித்த ஒரு பாடலை நாம் தெரிந்து கொள்வோம். அப்பாடல்: அம்பிலே சிலையை நாட்டி அமரர்க்கு அன்று அமுதம் ஈந்த தம்பிரான் என்ன, தானும் தமிழிலே தாளை நாட்டி கம்ப நாடுடைய வள்ளல் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்பு பாமாலையாலே நரர்க்கும் இன்னமுதம் தந்தான். இப்பாடலின் பொருள்: முற்காலத்தில் திருமால் பாற்கடலில் மந்தரமலையை மத்தாக நிறுத்தி கடைந்து அதில் தோன்றிய அமிர்தத்தை தேவர்களுக்கு அன்புடன் தந்தான். அதுபோல கவி சக்கரவர்த்தி கம்பனும் தமிழாகிய பாற்கடலில் தன்னுடைய நாக்கு, அதாவது சொல், மொழிவன்மை என்கின்ற மந்தர மலையை நட்டு ராமபிரானின் வாழ்க்கை வரலாற்றை பாமாலையாக ஆக்கி மனிதகுலத்திற்கு அமிர்தமாக தந்திருக்கிறான். தேவாமிர்தம் வாயுணவு. அது நரை, திரை, மூப்பினை போக்கும், உடல் வளம் தரும். ஆனால் ராம காவியம் செவி உணவு. அது அறிவு வளம் பேணும், வீடு பேறு தரும். மீண்டும் ஒரு முறை அப்பாடலை நாம் காணலாம். அம்பிலே சிலையை நாட்டி அமரர்க்கு அன்று அமுதம் ஈந்த தம்பிரான் என்ன, தானும் தமிழிலே தாளை நாட்டி கம்ப நாடுடைய வள்ளல் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்பு பாமாலையாலே நரர்க்கும் இன்னமுதம் ஈந்தான். நரர் என்றால் மனிதர் அல்லது மக்கள் என்று அர்த்தம். தாள் என்றால் நாக்கு என்று பொருள். நன்றி, வணக்கம்.